கேசரி யோகம் என்பது பலவிதமான யோகங்கள் பற்றி சொல்கிறாங்க. இவர் கேசரி யோகம் அப்படிங்கிறாரு. அது ஒரு விதமான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய அருளாளர்கள் இருக்கிறாங்க. அந்த முத்திரையை வந்து நம்ம எப்படி கையில் ஒவ்வொரு முத்திரைகள் செய்ததை பற்றி சொல்கிறோமோ அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே இந்த முத்திரையை எங்கே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் அவர். நம்ம உடம்பு வந்து 72,000 நாடி நரம்புகளால் ஆனது. ஏன் நிறைய நாடி நரம்புகள், நாடிகள் இருந்தானாலும் நரம்புகள் இருந்தானாலும் குறிப்பிடத்தக்க அளவில் சொல்லக்கூடியது 72,000 நாடி நரம்புகள்னு சொல்கிறது. நாடி நரம்புனா இரண்டு நரம்புகள் ஒரு முடிச்சாக பின்னி கொண்டு இருப்பதற்கு பேர் நாடி அப்படின்னு பேர். இந்த நாடியில் எங்கே தட்டுனா எங்கே ஸ்வரம் வரும். இப்போ ஒரு கீபோர்டு வாசிக்கிறாங்க, கீபோர்டு வாசிக்கிறவங்க எங்கே தட்டுனா எங்கே ஸ்வரம் வரும், எங்கே லயம் வரும், எந்த ஒரு பாடல் படிக்கிறாங்க இல்லாட்டி ஒரு ராகம் அவங்க தயாரிக்கிறாங்க, செட் பண்ணுறாங்கன்னா எதை எதோடு தட்டுனா என்ன லயம் வரும் அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு இப்போ மனோலயம் வரக்கூடிய அளவிற்கான பயிற்சியை நம்ம செய்ய போகிறோம். அப்போ எங்கே தட்டுனா மனம் செத்து போகும், இந்த உடலில் உண்டான உணர்ச்சி கழிவுகள் எல்லாம் தூரப்போகும், பேரண்ட நாயகன் தானே வந்து எனக்குள்ளே புகுவான், என்னை தன்வசமே ஆக்குவான். அப்போ என்னை தன்வசம் ஆக்குவதற்கு எங்கே எதை செய்யணும் அப்படிங்கிற பயிற்சியை கொடுக்கறது. இந்த பயிற்சியை வெவ்வேறு அருளாளர்கள் வெவ்வேறு விதமாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அந்த அருளாளர்களுடைய கருத்துக்கள் என்ன, அதில் எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அருளாளர்கள் சொல்லியிருக்கிறது அவங்க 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 குருநாதர் எப்படி கற்றுக் கொடுத்தாங்களோ, அவங்க என்ன அருள் வல்லபத்தை பெற்றார்களோ அப்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிந்து ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை சந்திக்கிறதுக்கு ஒரு பெண்மணியும் ஒருத்தங்களும் வந்தாங்க. அவங்க வந்து சின்னது சின்னதாக மாதம் ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக நாக்கை அறுத்து, அடிநாக்க, இது வந்து கேசரி யோகம் வந்து நாக்குனால் பயிலக்கூடிய, அதாவது இப்போ நம்ம விரல் நாள் பயிலக்கூடிய ஒரு முத்திரைகள்லாம் பற்றி படித்தோம்ல, அது மாதிரி நாக்கினால் பயிலக்கூடிய ஒரு முத்திரை பற்றி படிக்கிறது. இந்த நாக்கை வந்து நீழல் நாக்கு, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு இயல்பாகவே ஒரு விளையாட்டு மாதிரி கற்றுக் கொடுத்தது. இதை நீங்கள் இன்னும் நீங்கள் கொஞ்சம் காலம் பின்னோக்கி போனீங்கன்னா நீங்கள் எல்லாரும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாக்கை கொண்டி மூக்கத்தோடு, நாக்கை கொண்டி மூக்கத்தோடு அப்படின்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எல்லாரும் யாராவது சின்ன வயசுல சொல்லி தருவாங்க தாத்தா பாட்டியெல்லாம், நான் நாக்கை கொண்டி மூக்க தொட்டுருவேன், நீ தொடுவியா, நீ நாக்கை கொண்டி மூக்க தொடுவியா அப்படியெல்லாம் கேட்குறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அப்போ நாக்கை கொண்டி மூக்க தொடுறதுன்னா நாக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கணும். அப்படி இருப்பதற்கு அந்த பயிற்சி அப்படியே கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியுது. இப்போ இந்த முத்திரை வந்து நாக்குனால் செய்யக்கூடிய ஒரு முத்திரை. நாக்கை கொண்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொன்னால், முதல்ல கொஞ்சம் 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 வாயெல்லாம் நல்லா கொப்பளிச்சுட்டு, அதாவது தண்ணி கொண்டு கொப்பளிச்சுட்டு அதை நீங்கள் பண்ணலாம். ஒரு சில அருளாளர்கள் சொல்கிறாங்க, நாவுக்கு அடியில் வந்து கொஞ்சோல வெல்லம், கொஞ்சம் நாட்டு உப்பு அதுதான் உப்புன்னு அந்த காலத்தில் பேராக இருந்தது. இப்போ அயோடைஸ்டு சால்ட்டுன்னு தயாரிக்கிறாங்க. அதனால நாட்டு உப்புன்னு நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஒரு கல் அல்லது 2 கல். நாக்கு வந்து புண்ணாயிரும், ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. கொஞ்சோல சர்க்கரை, வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது கொஞ்சம் 2 கல் உப்பு, அதை நாக்கு கடியில் இந்த பகுதிக்குள்ளே வச்சுட்டு நைட்டில் தூங்கிடலாம். தூங்குனா நம்ம உடலில் நிறைய ஒரு மாறுதல் ஏற்படும். பல்லெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு சுத்தமாக 2 கல் உப்பு வச்சு, அப்போ நம்ம மறுநாள் காலையில் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு நாக்கெல்லாம் நல்லா வலிச்சு எடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சோல உப்பு வச்சு மேலெண்ணத்தில், அந்த உப்பு வந்து கரைஞ்சி இருக்கணும். மேலெண்ணங்கிறது உள்நாக்கு பகுதி, அது வந்து கொஞ்சம் தடித்த பார்க்கறதுக்கு சாஃப்ட் பேலட்டின்னு பேர். மேலெண்ணத்தை பார்க்கும்போது உள்நாக்கு வந்து சாஃப்ட் பேலட்டின் தான், அது மெல்லிசாக தான் இருக்கும். கைட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெளித்தோலை விட ரொம்ப திக்காக இருக்கும். அந்த தோல் வந்து மெல்லிசாக இருந்தால் கூட திக்காக இருக்கும். அதனால் அதை மெது மெதுவாக நீங்கள் தடவி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் கபக்கட்டி ஏற்படாமல் இருக்கும். இந்த கேசரி யோகத்தினுடைய மிக நுட்பம், கபம் வந்து நம்மளை கட்டி நமக்கு கபத்தொல்லை இருந்ததுன்னா கேசரி முத்திரையை நம்மளால் அந்த பலனை அடைய முடியாது. கேசரி முத்திரையினுடைய முழு பலனை அடைவதற்கு நான் அந்த கபத்திலிருந்து வெளியே வரணும். அப்போ இந்த பயிற்சியை ரொம்ப சுலபமான லகுவான பயிற்சி. வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, கரிசாலை, மஞ்சள் கரிசாலைங்கக்கூடிய கரிசாலையை வாயில் நல்லா சவைச்சிட்டு அந்த சார் வாயிலே இருக்கும்போது தர்சனிய விரல் அப்படிங்கக்கூடிய அந்த கட்டை விரல் கொண்டு மேலெண்ணத்தை நீவி விடுங்க அப்படின்னு சொல்கிறார் அவர். ஒவ்வொரு அருளாளர்கள் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு விதம் இது. இதற்கு அடுத்து இந்த தர்சனிய விரல் கொண்டு இது மாதிரி நாம் இதை தொடர்ந்து தேய்ச்சி வரும்போதே கபம் மேலேறாது. இந்த பயிற்சி அதுக்கப்புறம் நம்ம உள்ள நுழைவோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, நாக்கை மெதுவாக நம்ம பனியன் கிளாத் மாதிரி மெல்லிய துணியை வச்சுட்டு மிக மிக தான் நாக்கை இப்படி நீட்டிட்டு அந்த அந்த பனியன் கிளாத்தை வச்சு அப்படியே தொடச்சி தொடச்சி நீட்டுறாங்க. நாலுதல் அப்படின்னா நீட்டி இழுத்து கொள்ளுதல் அப்படின்னு பேர். அதை அப்படி செய்கிறாங்க. சில சில அதாவது சில பயிற்சி வகுப்பாளர்கள் அப்படி சொல்லித்தராங்க. இன்னும் சில பேர் நாவுக்கு அடியில், நான் சொன்னேனே ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து என்னை சந்திக்க வந்திருக்கும்போது ஒரு அம்மா, அவங்க குருநாதர் அப்படி சொல்லி தந்தாருன்னு நாவுக்கு அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக பிளேடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இன்ச்சு பை இன்ச்சா, இன்ச்சுன்னு சொல்ல முடியாது, மிக லகுவாக சொல்லி அந்த நாக்குக்கு அடி நாக்கில் ஒரு கோடு இருக்கும். நீங்கள் உற்று பார்த்தா உங்களுக்கு உங்கள் நாக்கே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த கண்ணோட்டத்தில் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன கோடு இருக்கும். அதை மெது மெதுவாக கட் பண்ணி நாக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக, அதாவது உள்ளே திரும்புறதுக்கு இயல்பாக வரும். நான் தெரிந்து கொண்டது இதெல்லாம் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் தெரிந்து கொண்டது, நான் அனுபவத்தில் பட்டதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
பேரண்ட நாயகனே பூரணமாக சரணடைந்து, எனக்கு இந்த பயிற்சி மூலமாக அருள் அனுபவம் ஏதேனும் கொடுப்பதாக இருந்தால் முழுமையாக கொடு அப்படின்னு சொல்லி நாம் ஒரு விண்ணப்பத்தை வைத்துக்கொண்டு இந்த நாக்கை உள்ள மடக்கி முதல் பயிற்சியில் என்ன பண்ணணும், நாக்கை வந்து பல்லோடு ஒட்ட வைத்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பல்லில் ஒட்ட வச்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு மூச்சு இந்த பல்லில் ஒட்ட வைக்கிறதுனுடைய முதல் காரணம் என்னன்னா, இந்த பயிற்சி செய்யும்போது மேல் பல்லும் கீழ்ப்பல்லும் கடிக்கக்கூடாது, ரெண்டு பல்லையும் ஒன்றோடு ஒன்று இறுக்கி பிடிக்கக்கூடாது. இது இந்த பயிற்சியினுடைய, இப்போ நம்ம ஃபெதர் டச் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். இது நாக்கால் செய்யக்கூடியது, இதற்கு பல்லும் ஒத்துழைப்பு செய்யக்கூடியது. அதனால் நீங்கள் பல்லை வந்து இப்படி வச்சுக்கிட்டு மேலெண்ணத்தில் நீங்கள் மேலெண்ணத்தில் வைக்கும்போது பல்லை ரெண்டும் கடிச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா இந்த பயிற்சி பூரணமான பலனை தராது. அதனால் முதல்ல பயிற்சி பண்ணும்போதே மேல் பல்லில் நம்ம ஒட்ட வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த பயிற்சி 1 மாதம் 2 மாதம் அதிகாலை பொழுதுல இது மாதிரி ஒட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கீழ்ப்பல் வந்து கீழே தொங்கிக்கும். இது மாதிரி நுனி பல்லில் அப்படி வச்சுட்டு மூச்சை ரொம்ப நேரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிட நேரம் இந்த மேல் பல்லில் வச்சுட்டு நம்மளுடைய உக்காந்துருக்கிற அமரும் முறை வந்து மிக சுலபமாக அமர்ந்து கொண்டு, இந்த அமரும் முறையில் மிக எளிதான முறையில் அமர்ந்து கொண்டு மேடு பள்ளம் இல்லாமல் அந்த அமரும் முறை இருக்கணும். கழுத்து தொய்விடக்கூடாது, முதுகுத்தண்டு சரியாக இருக்கணும். இதுதான் நம்ம அமரும் முறை. மேல் பல்லுலேயே வச்சுட்டு கொஞ்ச நாள் பயிற்சி பண்ணோன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த உள்ளிழுக்கக்கூடிய மூச்சு 4 விரல் கடை அளவுக்கு நமக்கு வீணே போகாமல் மேலெண்ணத்தில் போய் தட்டிகிட்டே இருக்கும். அது மேலெண்ணத்தில் போய் தட்ட தட்ட அந்த கபம், இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஊதுகுழல் கொண்டு ஊதுவாங்க. இப்போல்லாம் நமக்கு ஊதுகுழல்னா யாரும் தெரியாது. நாங்கள்லாம் ஊதுகுழல் உபயோகிச்சிருக்கிறோம். ஊதுகுழல் கொண்டு அடுப்பை ஊதும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அடுப்பில் ஃபோக்கஸ் ஆகி அந்த நெருப்பு வந்து சீக்கிரம் பற்றிக்கிறதுக்கு இயல்பாக இருக்கும். இப்போ நம்ம ஊதுகுழல் கொண்டு ஊதுற மாதிரி இந்த மேல் பல்லில் இதை வச்சுட்டு நம்மளுடைய பயிற்சி ஒரு 10 நிமிட நேரம், 10 நிமிடம் செய்ய முடியாதவங்க 5 நிமிடம் கூட செய்யலாம் முதல்ல, அதனால ஒன்றும் தவறு இல்லை. அந்த 5 நிமிட நேரம் நம்ம சரியான அமர்வு முறையில் இருந்துக்கிட்டு மேல் பல்லில் இந்த நுனி நாக்கை ஒட்ட வச்சுட்டு 5 நிமிட நேரம் நம்மளுடைய வாசியை மட்டும் கவனிக்கணும், வேற எங்கேயும் சிந்தனை விடக்கூடாது. அமர்வு நிலையில் சின்முத்திரையில் உட்காந்துக்கலாம், அல்லது உங்களுக்கு எந்த முத்திரையில் உட்காந்தா மனம் ஒடுங்கும்னு ஏற்கனவே நிறைய முத்திரைகள் நீங்கள் படிச்சிருக்கீங்க. எந்த முத்திரையில் உங்கள் உடலும் உங்கள் மனமும் ஒருங்குதோ அந்த முத்திரையில் நீங்கள் உட்காந்துக்கலாம். மேக்சிமம் சின்முத்திரையில் உட்காந்தா இது நல்ல பலன் தரும். அதையும் தவிர காலேஸ்வர முத்திரைங்கக்கூடிய முத்திரையும் நல்ல பலன் தரும். இதுவும் தவிர பூரண ஞான முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரையும் நல்ல பலன் தரும். அந்த பூரண ஞான முத்திரை இது மாதிரி பண்ணக்கூடிய அதுவும் நல்ல பலன் தரும். எதில் உங்களுக்கு மனம் ஒன்றுதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு 5 நிமிட நேரம் மேல் பல்லில், அதற்கு பிறகு 1 மாதம் 2 மாதத்துக்கு பிறகு மேல் அன்னத்தில், அது 2வது நிலைக்கு நீங்கள் போகணும். மேல் அன்னத்தில் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு கபக்கட்டு, இந்த காலையில் உப்பு, நைட்டில் உப்பும் கொஞ்சம் வெல்லமும், வெல்லனோடனே பெரிய குண்டு வெல்லத்தெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம், சின்னதாக நொறுக்கி வச்சுட்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்புறம் மேல் அன்னத்தில் நீங்கள் சுத்திகரம் பண்ண பண்ண இந்த பயிற்சி மூலமாக காற்று அங்கே ஃபோக்கஸ் பண்ணும்போது அதில் உள்ள கபத்தெல்லாம் இறக்கி கொண்டுட்டு வந்துடும். அது வந்து எக்ஸிட்டில் அது போயிடும். அதுக்கப்புறம் நடு பேலட்டின், அதாவது அது திக்காக இருக்கும், ஹார்டு, அதில் நாக்கை வச்சுட்டு அப்புறம் ஒரு மாதமோ 2 மாதமோ நீங்கள் பயிற்சி பண்ணலாம். இதே அமர்வு முறை தான். மனதை வந்து அங்கும் இங்கும் ஓட விடாமல் இதே பண்ணிட்டு பண்ணணும். மூன்றாவது பயிற்சி நாக்கை வந்து உள்நாக்குக்கு உள்ளே கொண்டுட்டு போகணும். இப்போ உங்களுக்கு நான்ற வாய் அப்படிங்கிற மாதிரி மெல்லிசாக உள்நாக்கை மடைச்சி உள்ளே கொண்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்ல கடிக்கிறதுக்கு ஏது இருக்குது, அந்த ஏது இல்லாமல் நீங்கள் கவனம் வச்சுக்கணும். மிக லகுவாக உங்களுடைய கீழ்த்தாடையை தொங்க வச்சுக்கிற மாதிரி. அதை தான் விநாயகர் அகவல்ல நான்ற வாயும் நாலிரு புயமும் அப்படின்னு சொல்லாங்க. நான்ற வாய்ங்கும்போது அந்த உள்நாக்குக்குள்ளே இதை கொண்டுட்டு போகும்போது லேசாக அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா பல் கடிக்காமல் இருக்கும். எதனால் பல் கடிக்காமல் இருக்கணும்னா, போகிற காற்று 4 விரல் கடை அளவு உங்களுடைய மேல் தாடையில் போய் தாக்கணும். அப்படி தாக்கி அந்த கதவு திறப்பதற்கான அந்த அந்த வழி திறப்பதற்கான ஒரு பயிற்சி இது. அதை செய்வதற்கு அப்படி செய்யணும். இப்படி செஞ்சு அப்படியே பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண நாலாவட்டத்தில் இந்த பயிற்சியோடு நம்ம நின்றக்கூடாது. நான் பயிற்சி பண்ணுறேன்னு பூரண சரணாகதியாக என்னுடைய வினை எந்த அளவு இருந்தானாலும், என்னுடைய விதி எந்த அளவாக இருந்தானாலும், நான் வாங்கி வந்த கர்மா தியரி எப்படியாக இருந்தானாலும், எம்பெருமானே நான் இந்த பயிற்சியை செய்கிறேன், எனக்கு உன்னுடைய அருள் வேணும், உன்னுடைய கருணை வேணும், இந்த இப்பிறவிலே இந்த அருள் வல்லபத்தை நான் அடைய வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஆர்வமும் உங்களுக்கு அந்த ஏக்கமும் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இதில் வந்து ஹடயோகி அப்படிங்கக்கூடியவங்க செய்யக்கூடியதான் அந்த அடி நாக்கை அறுத்து விட்டுக்கிறது. சில பேர் இந்த நாக்கை அப்படியே பிடிச்சி இழுத்து அப்படி தொங்குற மாதிரி கூட இழுத்துக்குவாங்க. அது மாதிரி அவங்கெல்லாம் ஹடயோகம் பண்ணுறவங்க அது மாதிரி செய்வாங்க. சிவயோகம் பண்ணுறவங்க அது மாதிரி எதுவுமே உடம்பை ரொம்ப வருத்திக்க மாட்டாங்க. அது சொல்கிறாரு, துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்தி அரித்தி உடம்பை ஒருக்கில் என்னாம்.
அப்போ கும்பகம் அது இது வச்சு உடம்ப இந்த சாதனையாளர்கள் அது யாருன்னு பர்டிகுலராக அந்த யோக பயிற்சி பண்ணுறவங்கள குறிப்பாக சொன்னோம்னா அது கூட ஒருத்தரை வருத்தும். அது இப்படி உடம்பு வளைச்சிக்குவாங்க, இப்படி உடம்பு வளைச்சிக்குவாங்க. நீங்கள் அந்த பயிற்சியாளர்களை பற்றி சொன்னோன்னா அவங்க மிக கடினமாக உடல் உழைப்பு செய்வாங்க. அந்த மாதிரி செய்யாமல் துருத்தி எனும்படி கும்பித்து வாய்வை சுற்றி முறித்தி அரித்தி உடம்பை ஒருக்கிலென்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து குருநாதன் சொன்னும் அந்த குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டீர் முத்தி கை கண்டது. குருநாதன் சிவயோகம் என்னும் குருத்து எங்க இருக்கு அப்படின்னா அந்த சிவயோக குருத்து இந்த இடத்துல இருந்து முளைச்சு மேலே போய் இதுதான் சிவ பயிர் முளைக்க போடுற இடம். அந்த குருத்து முளையிற இடம் இதுதான். அந்த குருநாதர் எப்படி ஒன்று சொல்லியிருக்கிறாரோ அப்படி செய்யணும் அப்படிங்கிறாரு. இதற்கு பிறகும் உடம்பினுடைய வல்லாட்டையும் ஐவர் வல்லாட்டையும் தொடர்வதற்கு சந்தர்ப்பம் உண்டு. அதனால தான் அழுகுனி சித்தர் பாடலில் ஒரு பாடலில் சொல்கிறாரு, அதாவது எனக்கு வந்து காமன் கணை வந்து என்னை கருத்தை அழிக்கும் போது, இதுக்கு பிறகும் கவனம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம வந்து கவனமாக கொண்டு செல்ல வேண்டும். நான் ஏதோ ஒரு பயிற்சி செஞ்சுட்டேன், நான் ஏதோ ஒரு முயற்சி செஞ்சுட்டேன், நான் எல்லாத்தையும் கடந்துட்டேன்னு யாரும் நினைக்கக்கூடாது. அவர் சொல்றாரு, காமன் கணை வந்து என்னை என் கருத்தில் நுழையும் போது மாமன் மகளாகவும் மச்சினி நீயாகவும் நீ தான் எனக்கு எல்லாமாகவும் இருந்து நீ என்னை அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டினேன்னா நான் இதை ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. அப்ப இறைவன் வந்து என்னை அள்ள வேண்டும், அணைய வேண்டும், அகம் புணர்ந்து புறம் புணர்ந்து அப்படிம்பார் வள்ளல் பெருமானார். அகமும் புறமும் புணர்ந்து அப்படின்னு சொல்வார். இப்போ அகமும் புறமும் இறைவன் நம்மை புணர வேண்டும். அந்த புணர்ச்சியின் மூலமாக நாம் பேரண்ட நாயகனை அடைந்து இன்புற வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த அகம் புணர்ந்து புறம் புணரக்கூடிய இந்த அருள் வல்லபத்தை பற்றி சொல்லக்கூடியது இந்த கேசரி யோகம்ங்கக்கூடியது. இந்த கேசரி யோகத்தை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒலிதரு கையிலை உயர்களவனே, ஒலிதரு கையிலை உயர்களவன் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன். இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்குங்கிறது இந்த ஊர் தான். அடியவர் திருக்கூட்டத்தோடு இறைவன் வந்திருந்து எனக்கு இந்த இடத்துல அருட்கருணை செய்தான். நாத ஒலி எல்லாம் கடந்து அனுபவிக்கக்கூடிய அனுபவம் இந்த அனுபவம். அந்த அனுபவத்தை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒளிதரு கையிலை உயர்களவோனேன்னு அந்த கிழவோன்னா மேன்மைக்கெல்லாம் மேன்மையான தலைவனான என்னுடைய சிவபரம்பொருள் ஒளிவண்ண திருமேனி எனக்கு இந்த அருள் அனுபவத்தை நல்கினான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அருள் அனுபவம் மிக பவித்திரமானது, புனிதமானது. இது அடைதற்கு மிக எளிதுதான். நம்ம செய்யக்கூடிய செயல் ரொம்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம பயிற்சியில் ஈடுபட்டு எப்படி இந்த முத்திரைகளை 16 நிமிஷம் செய்யுங்க, 48 நிமிஷம் செய்யுங்கன்னு உடல் இயக்கத்திற்கு தகுந்த மாதிரி சொல்கிறாங்களோ அது மாதிரி இதை நம்மளுடைய பயிற்சியின் மூலயமாக நீங்கள் எங்கேயோ போய் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, எங்கேயோ போய் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, அந்த வேலைக்கு நடுவில் நம்ம மூச்சை அந்த மேலெண்ணத்தில் போய் தட்டுற மாதிரியே பொழுதுக்கு வச்சுக்கிட்டு இருந்தால் இதில் என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னா கபக்கட்டு நீங்கும் ஒன்று. இரண்டாவது நம்மளுடைய பசி. இப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க அல்லது சாப்பிடாமலே இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்ம உடலுக்கு தேவையான அளவு உணவை எடுத்துக்கொண்டு தேவையற்றதை புறந்தள்ளிடலாம். நம்ம சரத்தை வம்பாக்க வேண்டாம். சரங்கக்கூடியது மூச்சு இயக்கம், பிராண இயக்கத்தை நம்ம அதுக்குள்ளேயே தேங்கி நின்று நாம் அந்த அருள் நிலையை பெறலாம். இவ்வளவு நன்மை செய்யக்கூடியது இந்த கேசரி யோகம். இந்த கேசரி யோகத்தை நாம் எப்படி பயிலணும் அப்படிங்கக்கூடியது இப்போ கேசரி யோகத்துக்கு உள்ளார போகிறோம். நீங்கள் கேசரி யோகத்தை நிறைய பேர் வெவ்வேறு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. நான் அருள் அனுபவத்தில் புரிந்ததை நான் உங்களுக்கு இப்போ ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். நாக்கை முதல் கட்டத்தில் மேல் பல்லோடு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டத்தில் மத்திய palatine, middle of the palatine, மேலெண்ணத்தில் நடுப்பகுதியில் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னர் பார்ட் சாஃப்ட் பேலட்டின், உள்நாக்கு பகுதி அப்படின்னு சொல்கிறது, அது உள்ளே வச்சுக்கோங்க. அது நீங்கள் தியானிக்க தியானிக்க இது எதில் போய் விடுமா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த பயிற்சியை பண்ணும்போது உங்களுக்கு புறை ஏறுச்சுன்னா இதில் ஒரு கண்டிஷன். இந்த பயிற்சியை பண்ணும்போது உங்களுக்கு புறை ஏறுச்சு அல்லது உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்பு இருந்து ஒரே நாளில் இது கை கூடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. பூர்வ ஜென்ம தொடர்பு இருந்ததுன்னா 2-3 நாள் பயிற்சியிலே நமக்கு இந்த அருள் அனுபவம் கைகூடி அந்த மேல் அன்னத்துக்குள்ளே நாக்கு போய் சொருகிக்கும். அந்த உள்நாக்கை கடந்து அந்த ஓப்பன் ஆகி அந்த வாசல் ஓப்பன் ஆகி மேலெண்ணத்துக்குள்ளே சொருகிக்கும். சொருகுச்சுன்னா அவ்வளோதாங்க, மூச்சு வந்து வேற எங்கேயும் கீழே வராது, மேலே போகாது, ஒரு சமமான நிலையில் வந்துடும். எல்லாத்தையும் மரணம் பயம் என்று இவை இரண்டின் அச்சம் தீர்த்த கருணைக்கடலுக்கே சென்றுதாய் கொத்துமிங்கிறார். மரணம் பயம் பற்றிய அச்சம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் செய்யாது. ஆனால் முதல் அனுபவத்தில் நீங்கள் மேலே அது போய் சொருகும்போது கண்ணெல்லாம் ஏற சொருகிக்கும். இந்த பயிற்சியை பண்ணும்போது கண்ணையும் இரண்டு கண்ணையும் புருவ மையத்திற்கு நேர் வைக்கிற மாதிரி வச்சுட்டு மிக லேசாக உங்களுடைய தலையை லைட்டாக வளைச்சு இரு கண்ணும் புருவ மையத்தை பார்க்குற மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் இருக்க வேண்டியது. அது ஒரு அமைப்பு.
அப்போ நீங்கள் இதில் புறையேறிக்கும் அப்படியே தலையில் ஓங்கி தட்டணும். அப்படி ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா நாக்கு வந்து கீழே வந்துடும், வேகமாக தட்டுனீங்கன்னா. இதை வந்து நீங்கள் அன்னன்னைக்கு சரணடைஞ்சிட்டு இறைவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு நீங்கள் செய்ய வரும்போது எது நமக்கு நேர்மையான முறையோ அதை தான் இறைவன் வந்து நமக்கு உள் நின்று உணர்த்துவோம். அதனால் நம்ம அதை பயப்பட வேண்டாம். அப்போ இந்த கேசரி யோகத்தை எப்படி பயிலணும் அப்படின்னு சொன்னால், நாம் வந்து இந்த கேசரி யோகம் பயின்ற போது நமக்கு எல்லாம் போயிடுச்சாமா அப்படின்னு சொன்னால், மனம் எங்கே செத்து போச்சோ அப்போ தான் எல்லாம் போகும். உணர்வு எப்போ செத்து போச்சோ அப்போ தான் எல்லாம் போகும். இந்த பேரண்ட நாயகன் தன்னுடைய அருள் ஒளியாக மாமன் மகனாகவும் மச்சினியாகவும் இருந்து நம்மளை வாரி அணைச்சாதான் அந்த காமம் போகும். காமம் மட்டுமில்லை, பேராசை எல்லாம் இது இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவானவர்கள்னு வச்சுக்கோம். இவர்கள்லாம் அப்பதான் போவாங்க. அதுக்கு இடையில நம்ம சில சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்கலாம். அந்த அருள் அனுபவத்தை கிடைச்ச பிறகு நாம் இங்கே திசை திரும்பலாம். இதுக்கெல்லாம் ஏதுக்கள் உண்டு. அதனால இது பெற்ற உடனே நமக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுங்கக்கூடிய நிலையும் வேண்டாம். சரணாகதி நம்மளை கட்டாயம் வாழ வைக்கும். நான் எனது அற்ற நிலையில நாம் இருந்தோம்னா கட்டாயம் இறைவன் நம்மளை ஒரு உயரிய நிலைக்கு கொண்டுட்டு போவான்.